தமிழ் தேசிய கட்சிகள் நீண்ட காலத்துக்கு பின்னர் ஒருங்கிணைந்து கையெழுத்து போராட்டம் ஒன்றை இன்றைக்கு நடாத்துவதற்கு அறிவித்திருக்கின்றன. இந்த ஒருங்கிணைவு அரசியலை மக்கள் நீண்ட காலமாகவே விரும்பியிருந்தனர். ஆனால் கட்சிகளுக்கு இடையேயான முரண்பாடுகள் காரணமாக இந்த ஒருங்கிணைந்த அரசியல் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கவில்லை. அதுவும் குறிப்பாக ஏனைய கட்சிகள் கஜேந்திரகுமாரனுடைய முயற்சியினால் ஒரு ஒருங்கிணைவு அரசியலுக்குள்ள வந்தாலும் கூட தமிழரசு கட்சி அந்த ஒருங்கிணைவு அரசியலுக்கு வரவில்லை. இது ஒரு பெரிய வெற்றிடமாக, ஒரு பெரிய களங்கமாக தமிழ் அரசியலில் இருந்தது என கூறலாம். சுமந்திரன் முதன் முதலாக இந்த ஒருங்கிணைந்த அரசியலுக்கு வந்திருக்கின்றார். ஏனைய கட்சிகளோடு இணைந்து அவர் பத்திரிகையாளர் மாநாட்டில் கூட கலந்து கொண்டிருக்கின்றார். அவ்வாறு அவர் வருவதற்கு கன காரணங்கள், மூன்று காரணங்கள் பிரதானமாக இருந்திருக்கின்றன என்று நாங்கள் கருதுகிறோம். அதில் முதலாவது அவருடைய தொடர் தோல்வி, கடைசியான தோல்விதான் அவருடைய ஹர்த்தால். அதற்கு முன்னரே அவர் தமிழரசு கட்சிக்கான தலைவர் தேர்தலில் தோல்வியுற்றார். தொடர்ந்து பாராளுமன்ற தேர்தலில் தோல்வியுற்றார். மூன்றாவதாக தன்னுடைய ஒரு அறிவிப்பாக விடுக்கப்பட்ட அந்த ஹர்த்தால் போராட்டத்திலேயும் கூட அவர் தோல்வி அடைந்திருக்கின்றார். ஒருங்கிணைந்த அரசியல் இல்லைன்னா மக்கள்கிட்ட வாழ்வு இல்லை என்ற ஒரு ஒருங்கிணைந்த அரசியல் பல பல காரணங்களுக்காக எங்களுக்கு தேவையாக இருக்கிறது. ஒன்று, ஒருங்கிணைந்த அரசியல் இல்லாமல் பெருந்தேசியவாத ஆக்கிரமிப்புகளுக்கு முகம் கொடுக்க இயலாது. ஒருங்கிணைந்த அரசியல் இல்லாமல் சர்வதேச அரசியலை கையாள இயலாது. ஒருங்கிணைந்த அரசியல் இல்லாமல் இன்றைக்கு தமிழர் தாயகத்தில் ஊடுருவி இருக்கின்ற என்பிபி தேசிய மக்கள் சக்தியை பலவீனப்படுத்த முடியாது. அவை இந்த மூன்று விடயங்களுக்கும் ஒருங்கிணைந்த அரசியல் அவசியமாக. அதனால மக்கள் ஒருங்கிணைந்த அரசியலை வலியுறுத்துகிறார். இந்த ஒருங்கிணைந்த அரசியலுடைய தேவையை முதல் உணர்ந்த கஜேந்திரகுமார் தான். கஜேந்திரகுமார் பாராளுமன்ற தேர்தலுடைய பின்னடைவோட கஜேந்திரகுமார் ஒருங்கிணைந்த அரசியல் இல்லாட்டை கட்சியையும் பாதுகாக்க இயலாது, தமிழ் தேசிய அரசியலையும் பாதுகாக்க இயலாது என்ற ஒரு ஒரு கருத்து அவரிடம் வலுவூன்ற தொடங்கிய அந்த கருத்தின் அடிப்படையில் தானாகவே முன்கை எடுத்து ஒருங்கிணைந்த அரசியலுக்கான முயற்சிகளை அவர் செய்திருந்தார். இன்றைக்கு சுமந்திரன் வந்திருக்கிற வழியால் இது தமிழ் தேசிய அரசியலில் ஒரு வளர்ச்சி போக்கை காட்டுவதற்கான ஒரு நிலை என்று நாங்கள் இதனை வர்ணிக்கலாம் என்று நான் நினைக்கின்றேன்.